வல்லநாடு.
ஆமா, வல்லநாட்டு ஆடு எல்லாமே ஒரு வித்தியாசமா இருக்கும்.
ஆமா, நல்ல தரமான ஆடா இருக்க.
ஆமா, வேலையாடு வேலையாடு.
வேலையாடு கொடியாடுதா?
ஆமா, சரி ஆடு தான்.
எத்தனை மாசம் சேனை அண்ணாச்சி?
இப்போ ஒரு 4 மாசம் வயசுல ஆடு எல்லாம் எடுத்தாங்க. ஏன்னா ஆடு 17,000 சொன்னாங்க, 13 வாங்கிருக்கு. இல்ல விலை நியாயமான விலை தான். சிறப்புன்னா மறியல் மறியல் நல்ல மாதிரி இருக்கும்ண்ணே.
இந்த ஆட்டோட சிறப்புகள் சொல்லுங்க அண்ணாச்சி.
சிறப்புகள் பால் நல்லா இருக்கும், 2 குட்டிக்கும் நெய் சத்து இருக்கும். 6 மாசத்துல அது அதிகமாக உள்ள விலைக்கு விற்கும். ஒரு குட்டி 8,000 9,000 விற்கும் ஒரு மாதிரி.
6 மாசம் விற்குமா?
6 மாசத்துல விற்கும் அதனுடைய மாதிரி. அவருடைய வால் தொகை, கால் தரம் மற்றெல்லாம் நீங்க பார்த்துக்கலாம். அந்த காலினுடைய திறத்தை பார்த்தீங்களா, சும்மா 8,000 7,000க்கு வாங்கி பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு.
ஒரு கூட 1,000 2,000 கூடனா அதுக்குள்ள வேலிசன் அதில் இருக்கும். அது ஒரு குடும்பத்தை காப்பாற்றிட்டு கிடந்த ஆடு.
அப்படியா? உண்மையில காப்பாத்துமா?
உண்மையிலே காப்பாற்றும். 6 வருஷத்துக்கு 2 ஈத்து ஈனும். ஈனு கரெக்டா 3ஆம் மாசம் தேவைப்பட்டுரும்.
இல்ல வேலையாடுல நமக்கு என்ன லாபம்?
வேலியாடுல வந்து அந்த மறியினுடைய இது 6 மாசத்துல அது வேகத்தை காமிக்கும். நம்ம மதிக்கையில வந்து டவுல் ரேட்டுக்கு விற்கும். பள்ளியாடு அது கீழே கரண்டுக்கிட்டே தான் கிடக்கும். அந்த கட்டையாடு அது ஒரு வருஷம் வளர்த்தாலும் அது 4 கிலோ 5 கிலோக்கு மேலே ஏறாது.
ஒரு வருஷம் வளர்த்தாலும் அதுக்குள்ள லாபம் கிடைக்காது.
இது வந்து 6 மாசம் வளர்த்தா மாசத்துக்கு 1 கிலோ ஏறும் அந்த ஆட்டினுடைய தன்மை.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல?
அது ஒரு 30 ஆடு கிடக்கு.
மாசம் ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குமா?
அதுல கிடைக்கும். நம்ம பராமரிக்கணும். பராமரிக்காட்டா எப்படி எப்படி கிடைக்கும்?
கல்லூர் கல்லூருக்கு.
கல்லூர்.
ஆமாம்.
செங்கடாவா?
ஆ, செங்கடாய்.
எதுக்காக?
இது மாப்பிள்ளை கடாய்க்கு போகுது.
மாப்பிள்ளை கிடாய்.
ஆமாம்
ஓகே, மாப்பிள்ளை கிடாய் கொம்பு இப்படி இருக்கா, ஜம்முன்னு இருக்கா?
ஆமாம்.
மாப்பிள்ளை கிடாய்னா என்னெல்லாம் பாத்தீங்க, எப்படி இருக்கணும்?
கொம்பு சைஸு, உயரம், நீளம், கரிஞ்சங்கடாய்.
என்ன ரகம் இது?
இது நாட்டு கடாய் தான்.
நாட்டுக்கிடாய்னா சரியா வருமா?
வரும், சரியா வரும்.
ஏன்னா சிலர் எட்டாயிரம் கடை, அந்த கடை, இந்த கடை பெருசு பெருசா.
இல்லை, இது நாட்டு கடாய் தான், செங்கடாய்.
செங்கடாய் தான் வேணுமா மாப்பிள்ளை கடைக்கு?
ஆமாம், மாப்பிள்ளை செங்கடாய் வேணும். செங்குட்டியாக விழும்ல.
ஓ, இது வந்து செங்குட்டி எடுக்கலாம், அதான் பிளான்.
ஆ, செங்குட்டி அக்கா கொண்டு போ.
என்ன ஆடுலாம் எப்படி இருக்கு? ஆடு செங்குட்டி செவ்வாடு தான் எல்லாமே.
ஆ, ஆடு செவ்வாடு தான். ஆமாம், செவ்வாடு தான். 6 பல்லு.
6 பல்லு. 6 பல்லு சரியா வருமா?
ஆமாம், சரியா வரும். 28 ரூபா சொன்னாங்க, 21க்கு முடிஞ்சிருக்கு.
21.
ஆமாம்.
ஒரு ஆள் பிடிக்க முடியாது இல்லையா?
ஆ,
வேற என்ன ஸ்பெஷல் இந்த குட்டியில? ஐயோ, எவ்வளவு?
பேசல செங்குட்டியாட்டா செங்குட்டி பார்த்தா துட்டு கிடைக்கும். செங்குட்டி கோயில் வந்து விரும்பி கேட்பாங்க.
இதுல இருந்து குட்டி விழுந்துடா.
ஆமாம், குட்டி வந்து செங்குட்டி மதிப்பு, அதுக்காக வாங்கிட்டு போகுது.
செங்குடா. நீங்க வியாபாரியா விவசாயியா?
நான் விவசாயி தான், சம்சாரி தான்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
எங்கிட்ட 100 ஆடு கிடக்கு.
ஒரு ஆளு 100 ஆடு வளர்க்க முடியுமா?
அதனால மேய்ச்சிடலாம். ஒரு 500 ஆடு மேய்க்கும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆடுலாம்
நாங்கள் இப்போ 10-20 வருஷம் வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆடு வளர்ப்பு லாபத்துல போகுதா இப்போ?
லாபம் தான்.
ஏன்னா சிலர் நஷ்டங்காங்க, சிலர்
எல்லாம் வரதாங்க, அப்படி வரும் இப்படி வரும், நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
கொம்பு வெள்ளை கொம்பா இருக்கு, அது ஒண்ணு இல்லையா?
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒன்று
ஏன்னா சிலர் கருப்பு கொம்பு அது இதும்பாங்க.
அது இந்த கொம்பு அடிக்கும்.
இந்த கொம்பு ஒண்ணுமே. ஏன்னா என்ன கொம்பு இது? கல் கொம்பு அது இதுங்க?
இது கல் கொம்பு கிடையாது, ஓலை கொம்பு தான் இது.
ஓலை கொம்பு தான்.
ஆ,
சரி, பழைய கிடா என்னாச்சு? ஏன் கிடா மாத்துறீங்க?
அது வயசாயிட்டு
அதுவும் செங்கிடா தானே?
அது கிடையாது தான்.
இது ஒரு ஆளு தாமரிக்க முடியலையா?
ஆமாம், பைக்கெல்லாம் கொண்டு போகணும்.
எப்படி கொண்டு போறீங்க? எதுல போட்டு கொண்டு போறீங்க? பைக்கில் பிடிக்க முடியுமா?
அது கொஞ்சம் காலை கட்டி கொண்டு போயிடலாம்.
ஏன்னா இது தென்கலம்
சரியான கிடாவா இருக்கா? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு.
ஆ,
சரி, ஆட்டுக்குன்னு வந்து நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அண்ணாச்சி? எப்படி எல்லாம் இருக்கு?
பல்லு, கலரு, உயரம், நீளம்.
எல்லாம் இருக்கா? பல்லு எத்தனை பல்லு?
2 பல்லு.
ரெண்டு பல்லு இப்படி இருக்குண்ணா?
ம், ஆமாம்
கம்பீரமா நீள உயரம் இருக்கா?
ஆமாம். உங்களுக்கு எப்படி தெரியும்?
வேற என்னெல்லாம் பாத்தீங்க?
ஆ, அம்மா ரெட்டை குறுக்கலாம் 20 ரூபா சொன்னாப்புல 17 முடிச்சிருக்கோம்.
ரெட்டை குறுக்குமாங்க. கறி மதிப்புனா இது எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு 18 கிலோ இருக்கும்.
எத்தனை பல்லு ஆட்டுக்கு சரி வரும்? சில ரெண்டு பல்லுங்க.
2 பல்லு 4 பல்லு அப்படின்னா கூட 4 வருஷம் வச்சுக்கலாம். 100 ஆடு இருக்கு. ஏற்கனவே 2 கடாய் இருக்கு. 5 கடாய் 4 கடாய் வேணும். அதுக்காண்டி வாங்கிக்கிறோம்.
கிடா எவ்வளவு நாளைக்கு ஒரு டைம் மாத்துவீங்க நீங்க?
இப்போ 2 வருஷத்துக்கு ஒருக்கா 3 வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றோம். இப்போ நம்ம கடைக்கெல்லாம் இளம் கடாய் தான்.
இது என்ன ரகங்கள் எல்லாம்?
இது கொடியாடு, வேலியாடு, புள்ளப்போர்.
கொடியாடு. நல்லா ஒரிஜினல் தானே கொடியாடு?
ஆமாம்.
வளர்ப்புக்கு எத்தனை மாசம் குட்டிமா?
இது ஒரு 3 மாதம் 3.5 மாதம் இருக்கும்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்குறீங்களா? இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்க?
இல்லை, இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி சும்மா அந்த நாட்டுக்குட்டி கலர் குட்டியாக பார்த்து அது இந்த வாட்டி தான் எட்டையாபுரம் முடிச்சிருக்கு.
இதான் எட்டயபுரம் குட்டி.
15 சொன்னாங்க, 14க்கு முடிஞ்சிருக்கு.
என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்த்து என்ன ஐடியா?
சும்மா ஆசை தீர வளர்க்க வேண்டியதான், ஆசைக்கு வளர்க்க வேண்டியதான்.
பொட்டு குட்டிகள் நிறைய வந்திருக்கா?
கம்மி தான். ஒரு ஆள் தான் நல்லா வச்சிருக்காரு.
இது ஒரிஜினல் பொட்டு தானா முதல்ல?
ஆமாம், பார்த்தா அவங்கள பார்த்தா தெரியலையா?
எப்படி சொல்றீங்க? கலர்
சாதா நாட்டுக்குட்டிக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்கலாம்.
நீள வளம் இருக்கா?
ஆமாம்,
நாட்டுக்குட்டி வளர்த்தீங்களா? அது எப்போ வித்தீங்க?
அது வந்து ஒரு 5-6 மாதம் வளர்த்தோம். அது அந்த அளவுக்கு எந்திக்காது, கட்டையாக கிடக்கும்,
ஓ, நினைச்ச மாதிரி வளர்ச்சி இல்லை.
வளர்ச்சி இருக்காது. இது வந்து நல்ல நீட்டு போக்கா நல்லா வளரும்.
ஒரு குட்டி 7000 ரூபாய்.
7000 ரூபா. நான் 12 ரூபா நினச்சி வந்தேன், கூட 2 ரூபா இருக்கு மதிப்பு.
அதான் மதிப்பு.
இப்போ வளப்போட்டி கம்மிங்கனால அவங்க ரேட்டு விட்டு கொடுக்க முடியும். எட்டயபுரம் குட்டி வரல, பியூர் வரல, உடப்பு தான் வந்திருக்கு.
ஓ, இதான் பியூர்
பியூர் நிறத்தை பார்த்தா தெரியல.
ஜம்முன்னு இருக்குண்ணே. சரி, இது போனோடனே என்ன பண்ணுவீங்க? கொண்டு போனோம்
போனோன்னே சளி மருந்து கொடுப்போம். அதுக்கடுத்து ஒரு 3 நாள் கழிச்சு பூச்சி மருந்து, அதுக்கடுத்து தடுப்பூசி போடணும்.
என்ன தடுப்பூசிமா பெஸ்ட்? இப்போ கண்டிப்பா போட்டோன்னா.
பிபிஆர் போடுவாங்க, கண்டிப்பாக போடணும். ஆனால் போடாமல் நம்மளுக்கு ஒரு நாட்டுக்குட்டி வசமாக லாக்காச்சு, தப்பிச்சுட்டு கொஞ்சம் வயிற்றுச்சல போனோன்னா டக்குன்னு ஆஸ்பத்திரி கூட்டு போனாலும் பிழைச்சிட்டு.
சளி மருந்துனா என்ன மருந்து குடிக்கீங்கம்மா? எது பெஸ்டா இருக்கு உங்களுக்கு?
சளி மருந்து இந்த ஒரு ஐவர் மேட்டினா இல்லை இல்லை என்ட்ரோப்ளெக்ஸ்.
என்ட்ரோஃபிளாக்சினா? என்ட்ரோசின், என்ட்ரோஃபிளாக்சின் அதான் பெஸ்டா இருக்குண்ணே.
ஆமாம், அது நல்லா இருக்கு. ஒரு 2 வாட்டி கொடுத்தாலே 2 வேளை கொடுத்தாலே கரெக்டாயிடும்.
கேட்டுக்கிடும். சரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிசிஏ முடிச்சிருக்கேன்.
முடிச்சுட்டு ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க.
சும்மா நம்மளுக்கு இதுதான் ஒரு கிறுக்கு, ஆடு நாய் கோழி எல்லாம்.
அது ஒரு ஆசை என்ன?
ஆமாம்.
செய்துங்கநல்லூர் சரியான கிடாவா இருக்கா?
ஆமா ஆமா, 25 சொன்னாப்புல 22 முடிச்சிருக்கோம்.
எப்படி?
ஞாயிற்றுக்கிழமை வர ஞாயிற்றுக்கிழமை.
சிவலப்பேரி கோயில்ல
ஒரு 20 கடை பார்த்துருப்போம். பார்த்துட்டு இதை செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருக்கு.
கோயில் கூட முடிஞ்சிட்டலாம் நிறைய ஏரியால எல்லாம் ஓரளவு.
முடிஞ்சிட்டு இது நேத்தி கடை எப்பனாலும் வெட்டலாம், சிவலப்பெரிய எப்பனாலும் வெட்டலாம்.
இன்னும் எவ்வளவு நாள் அண்ணாச்சி சீசன் இருக்குது? இன்னும் கோயில் கூட சீசனு
ஆவணி புரட்டாசி வந்துட்டு நின்றோம்.
புரட்டாசி வரைக்கும் நடக்கும்.
ஆமா, இது நல்லா எடுப்பா இருக்கலாம். கலரு சுத்த கருப்பு தான் எங்களுக்கு தேவைப்படுது.
ஏன்னா இது நாங்கள் கோயிலுக்கு கட்டினா சபையில் நல்லா இருக்கும். 4-10 பேர் பார்த்தாலும் பரவாயில்ல, கிடா நல்லா இருக்கா, எங்கே பிடிச்ச அப்படி கேட்பாப்புல. அதனால தான் நாங்கள் விருப்பப்பட்டு தான் பிடிச்சிருக்கோம்.
மாயாண்டிக்கு வந்து கருப்புடா தான் மெயின். அது லேசில் கிடைக்காது. எங்களுக்கு அவரு கிருபையில கிடைச்சிருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி.
திருப்தியா இருக்கா?
எந்த விதமான குழப்பமும் கிடையாது. வந்தவங்க 4 பேருக்கும் நல்ல திருப்தி எங்களுக்கு.
அண்ணா கலியா வருண்ணே.
ஆடு வாங்கிருக்கீங்களா கிடா குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆடு தான்ண்ணே, பொட்டாடு தான்.
எல்லாரும் கிடா குட்டி வாங்குவாங்க, நீங்க ஆடு வாங்கிருக்கீங்க.
என்ன வளர்க்கன்னு ஆசைப்பட்டு ஒன்று வாங்கியிருக்கேன்.
என்ன ரகம் இது?
இது பள்ளி ஆடுண்ணே.
எல்லாரும் வேலையாடு வாங்க, கொடியாடு வாங்க, நீங்க பள்ளையாடு வாங்கிருக்கீங்களா?
ஆசைக்கு ஒரு ஆடு வாங்குதேன்.
இதான் புதுசா வளர்க்க போறீங்க?
ஆமா, வீட்டுல வளர்க்கறதுக்கு 5-6 மாசம் இருக்கும்.
6 மாசம் குட்டி.
ஏன்னா 5 சொன்னாங்க, 4,300 4,500 பிடிச்சிருக்கேன்.
சரி, வேற என்ன தொழில் பாக்கீங்க?
நான் பெயிண்டிங் தான்.
இதான் ஃபர்ஸ்ட்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஆடுனேன். கோழி சாவல் நிறைய கிடக்கு.
உங்க ஊர்ல
அது தெரியல, வளர்க்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன்.
சரி, இதுக்கு தீவனங்கள்லாம் எப்படி ரெடி பண்ணுவீங்க?
நம்ம தோட்டம் இருக்குண்ணே, தோட்டம் இருக்கு.
தீவனம் பிரச்சனை இல்ல.
நம்ம தீவனம் பிரச்சனை இல்ல, தோட்டம் இருக்கு, புள்ள எடுத்து போட்டுக்கலாம்.
உங்க ஊர்ல நிறைய வேலையாடு கொடி தான் தானே வளர்க்காங்க, பெருசு பெருசா வளர்க்காங்களா?
இருக்குண்ணே, அவங்க வளர்க்காங்க. நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, இப்போ இன்ட்ரெஸ்ட் எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். இருக்க இருக்க பாத்துக்கிடுமே.
ஏதாவது சிறப்புகள் பாத்தீங்களா?
கலரு பிடிச்சிருந்துச்சு, கன்னியாடு மாதிரி இருக்குல்ல பாக்க.
கன்னியாடு கிராஸ் என்ன?
கன்னியாடு கிராஸ், அதுதான் பிடிச்சிருந்துச்சு எடுத்தேன்.
இன்னைக்கு ஊர் அம்பை விற்க வந்திருக்கோம்.
எதுக்கு கோயிலுக்கா?
ஆமா.
இது என்ன கிடா?
இது ஒத்த மாறாப்பு கிடாய்.
ஒத்த மாறாப்பு. ஒத்த மாறாப்புனா எப்படி இருக்கும்?
இந்த இருக்கலாம்,
சுத்த கருப்பு, அதுல ஒரு சைடுல மட்டும் வெள்ளை.
ஆமா,
அதான் ஒத்த மாறாப்பு. ஒத்த மாறாப்பு அவ்வளவு கிடைக்காதுல்ல?
கிடைக்காது, ஒரு கிடாய் தான் அப்படி கிடாய் வரும்.
அபூர்வம். இது என்ன சாமிக்கு கொடுப்பாங்க ஒத்த மாறாப்பு வந்து?
இது அம்மனுக்கு செய்வாங்க, காளிக்கு செய்வாங்க, கலவசக்காரனுக்கு செய்வாங்க.
ஒத்த மாறாப்பு தான் கொடுக்கணும்.
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க?
15 ரூபா சொல்லுவேன்.
எவ்வளவு கேக்குறாங்க அண்ணாச்சி?
12 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு விட்டுறலாம்?
கொடுத்துட வேண்டியதான். 13 ரூபானா கொடுத்துட வேண்டியதான்.
1000 ரூபா இருக்கு.
1000 ரூபால நிக்க எனக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
16 கிலோ இருக்கும்.
அப்ப அண்ணாச்சி லாபம் தானே, 16 கிலோ இருந்துச்சுன்னா
இருக்கும். இல்லைன்னா ரூபா வேண்டாம்.
ஏன்னா 800 ரூபா ரேட்டு தானே விழுது.
ஆமா, ஒருத்தனை 1000 ரூபா ரேட்டுக்கு வித்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா, கோயில் சீசன்ல சீசன் டைம்ல இது அப்படிதானே போகும்.
கண்டிப்பா அண்ணாச்சி கேட்க ஆமா.
நெருங்கி முடிஞ்சிருமா?
ஆமா, முடிஞ்சிரும்.
முடிஞ்சிரும்.
முடிஞ்சிட்டு.
மானூர் எட்டாங்குளம் ஆமா.
கோயில் கொடை. மூணுமே சுத்த செங்குட்டி தானா?
ஆமா. இது சொல்ல கோயில். இந்த ரெண்டும் 12,500.
ஒரு குட்டி 6000.
ஆமா.
அவ்வளவுதான்.
ஆமா.
பரவாயில்லையா?
அது 10 ரூபா.
ஒரு கிலோ 10 ரூபாய்.
ஆமா.
என்ன சாமி அண்ணாச்சி செங்குட்டி தான் கொடுக்கணுமா? எப்படி?
சிவனுக்கு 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 பேச்சம்மனுக்கு.
சரி, ஏதோ துள்ளு குட்டி எப்படிம்பாங்களா? அது என்னது?
அதான் துள்ளுக்குட்டி தான் பேச்சம்மனுக்கு.
ஓ, எது எது?
இந்த சின்ன குட்டி.
இதான் துள்ளு குட்டினா. எத்தனை பேர் வந்தீங்க?
நான் ஒரு 6 பேர் வந்தோம்.
எல்லாம் ஒரே சட்டையா இருக்கு, மேட்ச் அண்ட் மேட்சா.
ஆமா. நான் 2 பேரும் உள்ள போயிட்டாங்க அங்க.
குட்டி பிடிக்கிறது அவங்களுக்கு என்ன, ஏன் கருங்கடாய் பிடிக்காது?
கருங்கடாயி. அது சொல்லைக்கு.
அது வேற ஒரு நாளா?
இல்ல, அதே தான்.
அப்படியா?
சிவனுக்கும் பேச்சம்மனுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு, சிவனுக்கு வந்து வெள்ளிக்கிழமை காலை 4 மணிக்கு, சொல்லைக்கு வந்து நைட்டு 12 மணிக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு.
கறி மதிப்புல இதுல எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? உடனே இல்லையா?
ஒன்று ஒன்று இன்னும் 5, 5.5 கிலோ வரும்.
ஒரு கிலோ 1200 ரூபாய்.
ஆமா.
அதான் மதிப்புனா.
ஆமா.
செங்குட்டி எப்படி வரத்து எப்படி இருக்கு?
வாய்ப்பு நல்லா இருக்கு, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. வாங்கணும்னா வரலாம்.
வரலாம்.
செழிப்பா இருக்கு. மூன்றடைப்பு. என்ன ஆடு வளர்க்கலாம்னு ஆசையா?
ஆசைதான்.
யாருக்கும் ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்களா?
பிடிச்சுதான் வளர்ப்போம்.
இல்ல இப்பதான் வளர்க்கல, முன்னாடியே வளர்த்திட்டே இருக்கு.
இங்கேயே வளர்ப்போம். ஆனா குட்டி ஆடுலாம் செத்து போச்சு. இப்ப கிடாயை பிடிச்சி வளர்ப்போம். ஆமா, என்னமோ அது தெரியாது.
ஏன் செத்து போச்சு? எதை கண்டு என்ன காரணம்?
கரவெட்டி கிரவெட்டி போட்டு செத்து போச்சு. அதனால அந்த ஆடு வந்து ஒன்றும் செய்யல, சும்மாதான் இருந்துச்சு.
எல்லாம் பீச்செல்லாம் இருந்தோம், பீச்சல் இருந்தோம், நோய் எது இருந்தோம் மழை சீசன்லண்ணா. இப்ப ரெண்டாவது வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இப்ப 2-3 திருப்பி வாங்கியாச்சு. இப்ப 10,000
3 குட்டி சேர்த்து 10,000.
10,000
விலை எப்படி தெரியுது? கூடுதலா இருக்கா குறவா தெரியுதா?
கூடுதல் தான்.
கிடா குட்டியா? மூணுமே கிடா குட்டியா?
3 கிடாய் தான் பொட்டை குட்டி பிடிக்கல.
பால் எதுவும் கொடுக்க வேண்டுமா குட்டிக்கு?
பால் கொடுக்காண்டா.
கொலை கடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா. என்ன ரகங்கள் இதெல்லாம் குட்டிலாம்? நாட்டு ரகம் தானா?
குறைஞ்ச ரகம் தான், குறைஞ்ச ரகம் தான்.
சந்தையில வாங்கினா நோயெல்லாம் இருக்கும்போது நான் எல்லாம் பாத்தீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு நாள் ஒண்ணும் இல்லை.
பாத்து எடுத்து வாங்கினீங்களா?
பார்க்கலாம் ஒண்ணு ஏடாதான் நல்லாதான் இருக்கு.
சரி, யார் தரகர் மூலமா வாங்கினா நீங்களே வாங்கிக்கலாம்?
நாங்களே வாங்கிக்கிட்டோம், தரகர்லாம் கிடையாது.
கொம்பங்குளம் கிராமம், ரெட்டக்கிணறு ஊர்னே. அது தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடியில நிறைய சந்தைகள் இருக்கா?
நிறைய சந்தைகள் இருந்தாலும் எங்களுக்கு வந்து நாளைக்கு தேவை அப்படிங்கிறதுனால நாங்க இன்னைக்கு இங்க வந்து கொள்முதல் பண்ணியிருக்கோம்.
கொடை விழா.
ஆமா, 4 குட்டி வாங்கியிருக்கோம்.
எப்படி
விலை இன்னைக்கு நிலவரத்துக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஓரளவு எங்களுக்கு கொஞ்சம் சௌரியமா தான் கிடைச்சிது. எங்க ஊர் முத்தாரம்மன் திருக்கோயிலுக்காண்டி இந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம். ஆமா ஆமா, ஏன் வேண்டாம், ஏன்னா பல நிற கடை, அது மாதிரி செங்கடா, இந்த மாதிரி கருங்கடை எல்லாமே வெட்டணும்.
செம்மறியெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
அதனால இது எல்லாம் இது பண்ணியிருக்கோம். சரிங்க,
உங்க தூத்துக்குடி மாவட்ட சந்தையோட இது Melapalayam எப்படி இருக்கு? பெஸ்டா இருக்கா?
கொஞ்சம் சௌரியமா தான் இருக்கு, நல்லா இருக்கு. ஏன்னா கடை வரது நிறைய வருது இல்லையா, அதனால எங்களுக்கு இது கொஞ்சம் சௌரியமா இருக்கும். ஆமா, ஏன்னா இந்த ஆவணி மாசம் அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட இடத்துல பட்டி தொட்டிலாம் வந்து உங்களுக்கு வந்து கோயில் கூட அப்படிங்கும் போது வந்து எங்களுக்கு இது கொஞ்சம் சௌரியமா இருக்கு.
கோயில் கூட சீசன் எவ்வளவு நாள் இருக்கு அண்ணாச்சி?
இல்ல, ஆவணி மாசம் ஃபுல்லாவே, ஆவணி புரட்டாசி இந்த 2 மாசமே ஓரளவு இந்த tirunelveli தூத்துக்குடி மாவட்டம் எல்லாம் உங்களுக்கு வந்து அந்த கோயில் கொடைகள் நிறைய இருக்கும்.
ஓ, அதோட முடியுது.
ஆமா.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? ஃபங்க்ஷனுக்கா, கோயில் கொடைக்கா?
வீட்டு ஃபங்க்ஷனுக்கு.
வீட்டு ஃபங்க்ஷனுக்கு. மூணு சேர்த்து எவ்வளவு ஆச்சு அமௌண்ட்? ரேட்டு ஒரு கிலோ 10,000 ரூபா.
30,000 ரூபா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல? 30 கிலோ கறி இருக்கும்ல. 10 கிலோ விழுமா?
விழும்
விழும். சரி, என்ன காரணம் வெள்ளாடு வாங்காம செம்மறி வாங்கியிருக்கியா?
வீட்டுக்கு.
வீட்டுக்கு இதான் அன்னைக்கு சௌரியமா கிடைச்சதா?
ஆமா.
பல் போடாத இளங்குட்டி தான்.
பேட்மாரத்துக்கு போதும் கொடைக்கு. இது சொர்லசாமிக்கு ஆரம்பத்தில் 22,000 ரூபா 24,000 ரூபா சொன்னாங்க.
அப்புறம் முடிஞ்சது
18,500. ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கு. இந்த நாட்டு கிடாய், அதனால எங்களுக்கு பிடிச்சிருக்கு. பாக்கி பிறகு சீனி ஆடு காது நீளமாக இருக்கு, காது கட்டை காது.
நாட்டு கடாய்க்கு மற்ற கடாய்க்குள்ள வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்க? டக்குன்னு கண்டுபிடிக்கணும்
டக்குனு மூஞ்சி இந்த காது பார்த்தோன்னே எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
பார்த்தோன்னே தெரியும். நாட்டு கடாய் தான் கொடுக்கணுமா கோயிலுக்குன்னா?
ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கணும்? அது கறி மதிப்பு
இதில் எங்களோட கணிப்பு வந்து ஒரு 20 கிலோ 21 கிலோ கணிப்பு.
முடிஞ்ச விலை
18,500.
18,500. பரவாயில்லையா, ஒரு கிலோ கறி 800 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கிட்டீங்களே.
ஆமாம். நான் ஒரு 10 20 30 கிடாய்க்கு மேலே பார்த்தோம். ஒரு ரேட் அதிகம்னால இதுதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை வாங்கியிருக்கோம்.
ரேட்டு சௌரியமா இருந்துண்ணே.
ஆமாம்.
கருத்து கடாய்கள் நிறைய போயிட்டே இருக்கானே.
ஆமாம், கருத்த கடாய் இப்போ பூரா இப்போ கொடை சீசன் இல்லை, அதனால அதிகமாக எல்லாம் போய்க்கிட்டு தான்
அப்படியா? கருத்து கடை விலை குறைஞ்சிட்டு வருதோ இல்லையா?
கூட தான் செய்யுது.
முனிர்பாளையம்.
எதுக்காக?
கோயிலுக்கு.
இது கோயிலுக்கு வாங்கி போதியா?
கோயிலுக்கு நான் நிறைய பேர் செங்குட்டி வாங்குறாங்க, கருத்து
ஆமாம்,
எது விலை எந்த கலர்னாலும் செய்யலாம்.
குட்டி வாங்குறாங்க.
எந்த கலர்னாலும் பரவாயில்ல, கரடி மாடை.
கரேடி மாடர்ன். சரி, என்னைக்கு கோயில் கூட?
இந்த ஞாயிற்றுக்கிழமை
வர ஞாயிற்றுக்கிழமையா?
13 சொன்னாங்க. நாங்க 11 சொல்லி, நாங்க 11 12 சொல்லி 11 பிடிச்சோம்.
3 11 33 33,000 ரூபா.
ஆமா ஆமா, குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? ஒண்ணும் இல்லையா? கறி மதிப்புன்னு பார்த்தா
12 கிலோ 13 கிலோ கிட்ட இருக்கும். வந்ததுக்கு பரவாயில்லாம அமைஞ்சிருக்கு.
இல்ல என்ன ஸ்பெஷல் இந்த கடாயில?
கலர் நல்லா இருந்துச்சு. இப்ப இது பார்க்கறதுல அது கொஞ்சம் இதா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் இந்த கலர் ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமிக்கு,
கலர்லாம் எந்த கலர்னாலும் பிரச்சனை இல்லை. சில பேர் செய்வாங்க உட அடிச்சு, நாங்க உட அடிக்காம இதுன்னா எப்படினாலும் செய்வோம், அது பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வளர்க்கறது சிட்டி இல்ல, ஆடு வளர்க்க முடியுமா? இடம் வசதி இருக்கா?
இடம் இருக்கு.
இடம் இருக்குது.
ஆமாம்
அதுல செம்மறி வாங்கியிருக்கியா ஐயா?
ஆமாம், வாங்கி பார்ப்போம்ட்டு பார்த்தோம்.
வெள்ளாடு வாங்கலாம்ல? இப்போ இதான் புதுசா வாங்கிட்டு போறீங்க.
வெள்ளாடு கிடக்கு, வெள்ளாடு கிடக்கு. செம்மறி ஒரு இது வாங்கி பார்த்துருக்கோம். அடுத்ததெல்லாம் எட்டயபுரத்தில் போய் வாங்கணும்.
செம்மறி வளர்க்கணும்னு ஆசை.
ஆசை.
எவ்வளவு சொன்ன?
இது 5 ரூபா சொன்னாங்க, 4 ரூபான்னு வாங்கி.
எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி?
இது 3 மாதம் குட்டி.
2 மாசம் குட்டியா தான் இருக்கும். பால் கொடுக்க வேண்டி இருக்கும் பாருங்க கொஞ்சம். அவ்வளவு கிடைக்குன்னு சொல்லியிருப்பாங்க.
அதை பார்த்துக்கலாம்.
பால் இருக்குதா? வெளியே தான் வாங்கி கொடுக்கணுமா?
இருக்குது வீட்டில்.
இருக்கு, மாடு கிடக்குது.
இது பொட்டு குட்டிங்க.
பொட்டு குட்டினா நீளம் அவ்வளவு குறைவாலாம் இருந்த மாதிரி இருக்கிற.
நீளம் குறை இருக்கு, குட்டி தானே.
எப்படி பாத்தீங்க? இப்ப வாங்க பட்சம் என்னெல்லாம் பாக்கணும், மூக்கு செடி எதுன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாம் பாத்தீங்களா?
ஆமாம், பார்த்தாச்சு. மூக்குச்செல்லாம் இல்லை.
என்ன காரணம் எட்டயபுரம் குட்டிக்கு ஆசைப்படுத்தீங்க?
அது வளர்ப்பு நல்லா இருக்கும், வளரும், நல்லா வளரும், உண்டாகும்.
டக்குன்னு உண்டாகும் எட்டயபுரம் குட்டி.
ஆமாம்.
சரி, வெள்ளாடு என்ன ரகங்கள் வளர்க்கீங்க?
வெள்ளாடு வந்து வேலியாடு.
அப்படியா? ஒரிஜினலா இருக்கா?
ஆமாம்.
நல்ல உயரம் நீளமா இருக்கா?
ம்.